நாங்க வந்து நாங்க இப்ப வந்து ரொம்ப
நாங்கள் ஊர்
ரொம்ப மலை உச்சிக்கு இருக்கிறோம்.
உயரமான மலை உச்சியில இருக்கோம்.
ஊர்லேயே உயரமான மலை இதுதான்.
ஊர்லயே ரொம்ப உயரமான மலை இதுதான்.
ஒரு உயரமான மலை இதுதான். எல்லாரும் பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
சுத்தி காமிக்கிற பாருங்க.
எங்கள் ஊரில் ரொம்ப இளைஞர்கள், வயதான துடுக்கான இளைஞர்கள் இவங்க தான்.
ஆ அண்ணா
சின்ன பசங்களை சூசிரா
அது உடைஞ்சிடும் சீக்கிரம்.
சொப்பண்டா అట్లే కొనుక్కున్నా నువ్వు కొనుక్కో సొప్పు.
இதுதான் எங்க ஊர்ல ரொம்ப பெரிய மலை உச்சி. அடுத்து நாங்க வந்து ஆறாயில இருந்து இங்க மலை உச்சிக்கு வந்திருக்கோம்.
ஊர் ம் யார் யார் வந்திருக்கீங்க? உங்கள் பேர் என்ன?
என் பேர் வைஷ்ணவி.
ம்
என் பேர் யோஷிதா.
ம் ம்
என் பேர் அகிஸ் ராஜ்.
என் பேர் மோகன்ராஜ்.
உங்கள் கூட யார் யார் வந்திருக்காங்க?
எங்க கூட எங்க அண்ணா வந்துட்டு எங்க சித்தப்பா வந்திருக்காங்க.
ஆ
அடுத்து சுத்தி இருக்கிறது வந்து ரொம்ப இயற்கை காட்சி நல்லா இருக்கும்.
நிறைய பேர் வந்திருக்காங்க.
நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
பாருங்க அப்படியே சூரியன். இப்போ இப்போ மணி என்ன?
நீங்களும் அப்பப்ப இந்த மலைக்கு ஏறி வந்து பாருங்க கொஞ்சம்.
இப்போ என்ன காலையிலையா சாயந்தரமா மாலையா?
மாலை.
இந்த ஏரியாவிலேயே
அடுத்து அந்த சூரியன் அஸ்தமானது மட்டும் நீங்க பாருங்க.
இந்த ஏரியாவிலே உயரமான மலை இதுதான்.
இந்தியாவில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தருமபுரியில் பெண்ணாகரம் தாலுக்காவில்
உயரமான மலை இதுதான்.
இதுதான்.
எல்லாரும் பாருங்க.
சின்னமல்லி பஞ்சாயத்தில் உயரமான இடத்துல இருக்கும்.
இங்க ஹைட்டா நாங்க ஒரு கோவிலுக்கு சுத்தி பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும்.
வந்திருக்கோம். ரொம்ப அழகாவா இருக்கு.
யோசித்தா மூத்தி ஆழத்துலேருந்து
ஹாய்.
பாய். இந்தா வீடியோ எடுத்துக்க நேரம்
ஓட்டா கீழெல்லாம் இருக்குது பாரு. ஐயோ, நான் விட்டதும் எடுத்துக்கிட்டேன் நீ.
வீட்டுக்கு எடுத்த சூரியரா ஃபோட்டோ.
எல்லாம் பார்த்துக்கோ. ஆனா வீடு ஆன்ல தானே உண்டு.
ம்
இங்க பாரு, என் கை எங்க இருக்குது.
எல்லாரும் பார்த்துக்கோங்க. இதுதான் நாங்க வந்த இடம்.
வந்து போயிட்டுருக்கிறேன்.
ஹாய் மகன், ஹாய் வைஷ்ணவி, ஹாய் அகீஸ், ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஹாய். நாங்க என்னடா கீழெல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்களா?
ஹாய்.
இதுதான் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். இதை வச்சு சுத்தி விட்டோம்னா நல்லா இருக்கும்.
நல்லா காட்டு, சுத்தி காட்டு, சுத்தி காட்டு.
கிணத்தெல்லாம் அழகா போட்டோம்னா நல்லாவே சுத்தும்.
தூக்கி போகும் இந்த இது சுத்தி சுத்தி
அடுத்து பாருங்க.
அப்படிதான் சுத்தும். அங்க ஒரு அண்ணன் நடந்து போயிட்டு இருக்காங்க.
அடுத்து போற வழியெல்லாம் பாருங்க.
அப்படி சுத்தாதுடா.
வாங்க வாங்க போகலாம்.
அண்ணா வரோம். இதுதான் நாங்க வந்திருந்த பிளேஸ். நாங்க மலை உச்சியில இருந்து இறங்கி வந்துட்டு இருக்கோம்.
இப்ப இறங்கிட்டு இருக்கோம்.
இதுதான் நம்ம
இங்க வந்து தர்மபுரியிலும் சரி, பெண்ணாகரம் சரி, அடுத்து வந்து ஆரஹள்ளி, சின்னம்பள்ளி, இதுல ஃபுல்லாமே வந்து இந்த மலை தான் ரொம்ப பெருசா இருக்கு.
சின்னம்பள்ளி. வா, அழகா இருக்குல்ல எல்லா இடமும்.
சுத்திட்டா அழகா இருக்கும்.
எல்லாம் பாருங்க.
கிணத்துல அழகா இருக்கு, எல்லாம் காஞ்சு போயிடுச்சு.
இப்ப பா இங்க பார்த்தாலே ரொம்ப நாங்க உச்சியில இருந்து வர மாதிரியே இருக்கும்.
இது கிணத்துல விட்டா அழகா இருக்கும். அதுதான் இது உங்களுக்கே தெரியும் பார்த்தா.
இந்த அவன் கையில மூட்டை மூட்டையா வச்சிருக்கான்.
நீ ஒண்ணு குடுடா. இன்னும் வழி இல்ல, அவ்வளவு தூரம் வந்திருக்கும்.
இது எரிமலை விட ரொம்ப ஹைட்டு.
கொஞ்ச நேரத்தில் சூரியன் அஸ்தமனமாக போகுது. நம்ம இப்பயே போனால் தான் இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு போக முடியும். கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
கிளம்பலாம்.
பாய்.
பாய். ஆகுமாலேருந்து அருண்குமரன்.